நீ இன்று போல என்றென்றும் இருக்க வேண்டும் என்று
ஆட்டுங்க ஆட்டுங்க.
நலமோடு
தத்தோடுக்கிறங்க, பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
அதிகாலையில் எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியதுதானே.
ஆமாங்க, வீட்டை ஒரே ஒரு தகராறு, ஒரே சண்டை, ஒரே கலாட்டா.
இது மட்டுமல்ல காலத்தான்.
உன் அம்மால சண்டை நடந்துச்சு. எனக்கு மொட்டாட்டிக்கும். ஆமா, அச்சின்னு போடணுங்க அண்ணா.
உனக்கு மனைவிக்கு சண்டையா?
ஆமாங்க.
டேய், ஒரு மனைவனுக்கு கணவனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆட தம்பி, எப்படி சொல்லு, எப்படி இருக்கும்?
என்ன ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? குடும்பம் ஒரு கோயில்.
என்ன கோயிலா?
ஆமாண்டா.
அப்போ அவசரம் என்ன பண்ண, வேற எதுவும் பண்ண முடியாது.
அபிஷேகம் பண்ற அறிவு கட்டுமணி.
அப்போ 10 பேர் வீட்டுக்குள்ள வருவான், நான் தம்முன்னு இருக்குமா?
ஒரு பெண்மையை மென்மையா வைத்துக் கொள்ளணும்.
அப்போ ஊரில் இருக்கிறவன் வீட்டுக்குள்ள வருவான், தம்முன்னு இருக்குமா? கோயிலுன்னு சொல்றா, எவனையும் அடக்க முடியாது கோயிலுக்கு.
அறிவு கட்டணும். டேய் விளங்காதவன்,
என்ன திடீர்னு இப்படி சொல்றா?
நான் சொல்வது வேற, நீ சொல்றது வேற.
நீ சொல்றது ரெண்டு ஒன்று தான். கோயில் என்னன்னா 50 பேர் உள்ள வருவான், சாமி கும்பிடுவான்.
என்ன, தன் மனைவியை மனைவியை பார்க்க கூடாது, தன்னுடைய தாய் மாதிரி பார்க்கணும். அவன் தான் மனைவி.
தாயின்னு பார்த்து நான் என்ன பண்ண தப்பா?
விளங்காத எப்ப பார்த்தாலும் சண்டையே பெருசாகுது.
நீ இப்படி பேசுறீங்க? அப்ப என்ன தான் பண்ணி நீ வீட்டா?
என்னதான் பண்ற நீ?
நீ என்ன பண்ணிருக்கிற?
குடும்பம் குடும்பம் பண்றத பண்ற.
திடீர்னு அம்மா பாருன்னு சொல்ல, அம்மா பார்த்து நான் என்ன பண்ணுறேன்?
ஆமாண்டா, தாய்க்கு பின் தாரை எதுக்கு சொல்லியிருக்கான்?
பால் குடினா உட்காந்து கிடக்கணும், வேற வேலை கிடையாது.
பால் கொடுத்தா குடிப்பேன்.
பேச்சு பாசுங்க.
பின்ன என்ன
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, இந்த தவளை தோசை சாப்பிடணும், தவளை தோசை சாப்பிடணும்னு.
தவளை தோசையா?
ஆமாங்க, தவளை தோசை என்னன்னு தெரியாதா?
புதிய தோசை அது. என்னது?
நீ ஒரு மனுஷனா பொந்துட்டு போற நாட்டில் தூக்கு மாட்டி சாகலாம்.
ஏண்டா என்ன சொல்ற?
தவளை தோசை தெரியாதுன்னு சொல்றியா? இந்த பாரு, அன்னைக்கு அரிசி உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ருப்பிச்சு அதில் மஞ்சா தூள், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பருப்பு இதெல்லாம் போட்டு அப்படியே சொல்றாங்க பாரு அன்னைக்கு.
அன்னைக்கு ஒரு
அதான் தவளை தோசை. ஆமா, மஞ்சா கொஞ்சம் மஞ்சா கலரா இருக்கும் தவளை தோசை.
இதுவரை நான் கேள்வியே படல. ஓ அப்படியா?
அது சுருளின்னு சொன்ன பாரு, அவன் என்னன்னா கேக்குறா தெரியுமா?
என்ன
என்னடா வீட்டுக்குது, என்ன இருக்குது வீட்டா? ஒண்ணு இல்ல, இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இது இல்ல, எல்லாத்தையும் அடுக்கிறா.
இருந்தா தானே
அது இல்ல, இதெல்லாம் இல்ல, ஒன்னோடு ஒண்ணு இல்ல.
இது ஏன் தோசை கேட்டா இது
இப்போ வந்து தோசை கேட்டா நான் எப்படா சொல்றதுன்னு கேக்குறேன்.
எப்படி சொல்றதுன்னு கேட்கிறா.
சரி, என்ன பண்றது, அரிசி இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன்.
சரி,
நாளைக்கு வேற ஒல்லாம் சொல்லிட்டு நெல் வச்சிருந்தேன்.
அடப்பாவி,
போன 3 மரக்கா நெல் எடுத்துன்னு வந்துட்டேன்.
விளங்காதனே, விதை நல்ல குத்தனம் விருத்தி அடைய மாட்டான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அடே ஆத்திலாம் போனா போய் மாட்டோம் போங்க. நான் எத்துன்னு வந்து தான் தாமசம். என் மொண்டாட்டி ஓரல தந்துக்கணும், விட்டுனா நான் ஓலைக்கு தூக்கணும்.
சரி, அவர்ல
நான் குத்தாவ தள்ள, நான் குத்தாவ தள்ள, நான் குத்தாவ தள்ள, அச்சு தண்ணி உமி தண்ணி ஓட்டுங்க மேல குத்தி தள்ளம் பாரு.
சரி பாத்தியா வேட்டவா பாத்தியா?
நான் அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், ஏமா பொடிச்சு நல்லா ஊற வச்சு ருப்பி தோசை சுட்டு வைய, கேணி காட்டு போய் தண்ணி பாய்ச்சி வந்துடும் சொல்லிட்டு நேராக கேணி காட்டு போட்டேன்.
ஊற வச்சு சுட்டு வை. அப்படியே நிலத்தை பார்க்க போனேன்.
ஆமா, போயிட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு வரப்பு அந்த தாத் வரப்பில் தவிர்த்து கீவின்ட்டேன்.
ஏண்டா?
என்ன பண்ணிட்டு வரப்பு அதுக்கு முன்னாடி இவ்வளோ அகலம் இருக்கும், ரோடு அகலம் இருக்கும், அங்கேயே உட்காருவாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, பக்கத்தூர் கேணிக்கு மாடு ஓட்டி போவாங்க அப்படின்னு வரப்பு இவ்வளோ அகலம்.
ஆமா,
இப்போ அப்படி கிடையாது. இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, இவன் ஒரு வெட்டு வெட்டுறான். இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, இவன் ஒரு வெட்டு வெட்டுறான். வெட்டி வெட்டி கட்சியில் கம்பி மாரி ஆகிப்போச்சு வரப்பு.
கம்பி மேலதான் இப்ப நடக்கும்.
இப்போ வரப்பே கிடையாது. இப்படிதான் நடந்து போட்ட வரப்பு அது போல ஆகிப்போச்சு. தவறி கீ வீழ்ந்தனா வீந்துட்டு சரி பரவாயில்ல இருக்கட்டும், பொண்ணா தோசை விட்டுருப்பாளே அப்படி நேரம் வீட்டுக்கு ஓடியாந்தேன்.
அப்படி
வந்த உடனே சொம்பளை தண்ணி குத்தா கை கழுவினேன், போய் உக்காந்தேன்.
ம்
ரெண்டு இலையும் போட்டான். என் இலையில ஒரு தோசை வச்சு அவன் எல்லாம் ரெண்டு தோசை வச்சுக்கினா.
அது என்னடா அவன் மட்டும் ரெண்டு வச்சுக்கிட்டா?
ஆனா கேக்குறீ நீ 3 மழக்கால் நெல்லுல மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறேன் பொண்டாட்டி.
ம் அது எப்படி அவன் மனைவி சுட்டா?
அந்த தோசை தோசைவா அவ்வளோ அகலமாக்குறியா? புறமா தோசை சுட்டு இது வரைக்கும் யாரும் அது போல சுட்டுட்டே கிடையாது.
இதுவரை நான் கேள்வியே பண்ணல.
3 மரக்கால் நெல்லுல மூணே தோசை.
மூணே தோசை.
அது எனக்கு ஒன்று வச்சா அவனுக்கு ரெண்டு வச்சா. அதான் கேட்டேன், ஏய் எவ்வளோ வேலை செய்கிற ஆம்பளை நான் போய் கேனுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி வரேன், எனக்கு ரெண்டு வெடி நீ ஒன்று வச்சுக்கிட்டீன்னு.
நானு நானு
அவன் சொல்றான், நான் ஏந்து காலைல சாணி போட்டேன், எவ்வளோ வேலை நான் செய்கிறேன், எனக்கு தான் ரெண்டு உனக்கு தான் ஒன்றுன்றான்.
ஏய் விளங்காத சாணி போடுறதில்ல, சாணம் தெளிக்கிறது.
அது ஏதோ ஒன்று அந்த சாணிக்கு ஏறு நீ, அவர் ரெண்டு எனக்கு ஒன்றுன்றான்.
சரி, அப்படி இருவருக்கு வாக்குவாதம்.
ஏ முடியாது, எனக்கு தான் ரெண்டு உனக்கு தான் ஒன்றுன்றேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும். அந்த தோசை சுட சொல்ல நல்லா அகலமா இருந்துச்சு. அது ஆற ஆற புட்டுக்குடு மாரி வாழ்ச்சிக்கின்னு வருது.
அடே அதுக்குதான் பேர் தபல தோசையோ. ஓ
உடனே நான் சொல்லிட்டேன், ஏமா நீ நான் சண்டை போட்டுருந்தா தோசை யாரும் சாப்பிட போட்டில்ல, அதனால பஞ்சாயத்து வச்சுக்கோ.
முடியாது, இருவரும் ஒரு போட்டி வச்சிரும்.
ஆமா, யார் ஊங்கோட்டாதுக்கிறாங்களா அவங்க ஒரு ரெண்டு தோசை, யார் ஊங்கோட்டுறாங்களா அவங்க ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பஞ்சாயத்து போட்டு பாய் வச்சு போட்டு ரெண்டு பேரும் நடு போட்டு கவுந்து வச்சு போட்டோம்.
ஊ அடடே பரவாயில்ல.
தாபால் போட்டுக்கணும்.
ம்
போட்டுங்க நடக்கிறேன். அவங்க ஊங்கோட்டுவான்னு நான் பார்த்துக்கிறேன், நான் ஊங்கோட்டுன்னு அவங்க பார்த்துக்கிறான். யாரும் ஊங்கோட்டில் தம்முன்னு பார்த்துக்கணும்.
ரெண்டு பேருமே உங்க வீட்டில் காலை காஞ்சி போச்சு.
அப்படியே தூங்கிட்டோம். காலைல மணி 8 ஆச்சு.
எட்டாச்சு.
பக்கத்து நாராயணசாமி வருவான், என்கிட்ட பீடி வாங்கி போவான்.
அடடே ஓஹோ
வந்து கண்ணா கொஞ்சம் ஒன்றும் ஆள் கத்த இருக்கல.
ஆளை காணுமே.
அவனு வந்து கது தட்டுறான்.
ஆ ஆ
ஏ ஏந்திரு ஏந்திரு. சரி அவன் கத்து தட்டுறான்னு ஏன் தந்துக்கலாம் பார்த்தா தந்தா ஊங்கோட்ட முடியுமே.
திறந்துக்கலான்னு பார்த்தா பூங்காட்டணுமே, ஒரு தோசை போயிடுமே.
ஆனா டம்முன்னு பத்துங்கிறேன், எவனா தேடி மோட்டம் போடான்னு சொல்லிட்டு அவன் தட்டின தட்டு ஓஹோ உள்ள ஏதோ நடந்து போச்சு.
ரெடி நடந்து போச்சு.
அவனு ஊர் ஜனலாம் கூப்பிட்டான்.
அடப்பாவி இருப்பானா
ஊர் ஜனலாம் கூட சும்மா இருந்தாங்களா? வந்து கதவு இடிக்கிறாங்க டமால் டமால் டமால். அட பாவிங்களே, ஏன்டா கதவு இடிக்கிறீங்க? நேத்தாடா லோன் வாங்கி கதவு போட்டேன், இடிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லலாம் நினைச்சேன்.
சொல்லலான்னு பார்த்தா ஒரு தோசை போடுமே, அவ்வளோதான்.
சொன்னா தோசை போடுமே டம்முன்னு பார்த்துங்கிறேன் நான். இடிச்சானுங்க, டே இனிமே இடிக்க முடியாது, ஏறா வீட்டு மேலே. நான் வீட்டு மேலே ஏறி ஓட்டமா பிரிச்சு பிரிச்சு போடுறானுங்க.
யாரா வீட்டு மேலே ஐயோ அடவாகி
அடப்பா பிரிச்சு போடாதீங்கடா, கடத்தை வாங்கி இப்போதான்டா ஓடு போட்டேன், ஏன்டா பிரிச்சு போறேன் கேட்கலான்னு பார்த்தேன்.
கேட்டா ஒரு தோசை போடுமே.
கேட்டா ஒரு தோசை போடுவேன், பிரிச்சு மோங்கடா ஆகாது, எனக்கு தான் தோசை அப்படின்னு ஒன்று பார்த்துங்க. பிரிச்சானுங்க, பிரிச்சுட்டு உள்ள குச்சானுங்க. குச்ச கம்நாட்டு ஒருத்தன் எம்பாக்கத்தில் வரலப்பா.
ஏண்டா டேய் டேய் டேய்
போய் என் பொண்டாட்டி சீன்றாங்க, ஏந்துக்குமா ஏந்துக்குமான்னு. அட பாவிங்களே, எவ்வளோ கடத்தை கொடுத்து வாங்கி ஒரு பொண்டாட்டி தானே கட்டி வச்சுக்கிறேன், அது போய் சீன்றீங்களாடா அப்படின்னு கேட்கலான்னு நினைச்சேன்.
கட்டி வச்சு அப்படி பார்த்தா ஒரு தோசை போடு.
கேட்டா ஒரு தோசை போடுமே, எவனா சீனி போங்கடா, எனக்கு தேவை தோசை அப்படின்னு நான் பார்த்துங்கிறேன்.
ஓட்ட வேண்டிய அதுவும் போனா போட்டோம்.
சீண்டிட்டானுங்க. எப்பா ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க. முடிவு பண்ணிட்டு சொந்தக்காரலாம் சொல்லி அனுப்பிச்சாங்க.
முடிபட்டா ஐயோ ஆ
சொந்தக்காரலாம் வந்துட்டாங்க. ஏன்னா தூய்மை வச்சு குழப்பாடுறாங்க ரெண்டு பேரும். பஸ் ஸ்டாண்ட்ல குழப்பாடுறாங்க. அட பாவிங்களே, பஸ் ஸ்டாண்ட்ல குழப்பாட்டாங்க, சுட்டான்ல குழப்பாட்டுங்கிறான் அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னு சொல்லலாம் நினைச்சா போயிடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுமே, எவனா குழப்பாடினா குழப்பாட்டாங்க.
எப்படியோ ஓஞ்சி போட்டோமோ வச்சாங்களா?
தூக்கி பாடையில வச்சுட்டாங்க. தூக்கின்னு போறாங்க எங்களை சுடுகாட்டு.
இந்த ஊர் தலைவர் மணிகாரு பெத்துனுக்காருக்கு ஒரு ஆசை பழகுது.
தலைவர் மணிகாரு ஓ,
இந்த பணம் ஏறி சொல்லி ஏறி நிக்குதுன்னு சொல்றாங்களே, இவங்க ரெண்டு பேரும் பணத்தை பார்க்கலாம் அவங்க நாங்க பின்னாடியே வராங்க.
பிரணம் எழுந்து நிற்கிறாமே அப்படின்னு ஆ ஆ
எங்களை தூய்மை அங்க சுடுகாட்டில் வச்சுட்டாங்க.
ஏ
அட பாவிங்களே, சாவல உயிரோடு தாண்டா இருக்கிறோம், என்னை சுடுகாட்டில் வைக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொன்னா ஒரு தோசை போடுவேன்.
ஐயோ, ஒன்று போடுவேன்.
எப்படின்னா பண்ணுங்கடா நீங்க தம்முன்னு. சரி கொளுத்துலான்னு சொல்லிட்டு கட்டெல்லாம் அடிக்கிட்டு எங்க ரெண்டு பேரும் தூக்கி மேலே வச்சுட்டாங்க.
ஏ அடிட்டு வச்சுட்டாங்களா?
இந்த மூணு பேர் வந்தாங்க பாரு, எட்ட புளி பார்த்தா நின்று பாத்துங்கிறாங்க, எப்படா நெருப்பு வைப்பாங்க போன ஏந்து பார்க்கலான்னு.
ஆ, எரியிற பணத்தை பார்க்க. அடடே,
இவங்க என்ன பண்ணாங்க, அடிக்கிட்டு இறமுட்டாய அடிக்கினே வராங்க.
ஏ
மூஞ்சி மூட போறோம் பாத்துங்கன்றாங்க. அட பாவிங்களே, சாவாதுக்கிற மூஞ்சி மூடுறீங்களா பாவிங்களே அப்படின்னு கேட்கலான்னு நினைச்சேன்.
மூஞ்சி மூட வர பார்த்துங்க. நினைச்சா ஒண்ணு போடுமே.
கேட்டா ஒரு தோசை போடுவேன். எப்படின்னா மூடி போங்கறான்ட்டேன். அவங்க மூணானுங்க கிருஷ்ணால் ஊத்துனாங்க, நெருப்பு வச்சு போயின்னு எல்லாம் போயிட்டாங்க பாரு.
ஆ ஆ, அது எரியத்தான் செய்யும்.
இந்த கிருஷ்ணால் ஊத்துனாங்களே, திக்கு திக்கு திக்குன்னு ஏறி ஆரம்பிச்சு. என் பொண்டாட்டி கூந்தல் 60 அடி கூந்தல் கைத்து கீழே தொங்காது.
ஐயோ, 60 அடி. அடடே, பாதி கீழே தொங்க.
அது நெருப்பு பிடிச்சிச்சு பாரு.
ஏ
அவள் தான் பச பச வந்து சூடு அடிச்சுக்குது.
ஐயோ, ஏய்
ஐயோ ஐயோ அவன் ஏந்தா பாரு. உடனே நான் ஏந்தி எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னு, அவன் எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னா இந்த மூணு பேர் நின்று பார்த்துனாங்களே.
அடடே, பார்த்தாங்க பாரு.
தலைவர் பெத்துங்கார் மணிக்காரு, அடாடா எரி சொல்ல போனா நான் ஏன் நின்னுச்சு, எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு, நம்ம நின்னுங்கிறது மூணு பேர் தான், அது நம்மள தான் பங்கு போட்டு அவங்க ஓட ஆரம்பிச்சாங்க.
அடடே, ஏன் நிற்குது? பங்கு போடுது. அதானே அவங்க ஓட, நீங்க ஓட.
நாங்க தோசைக்கு நாங்க ஓட, அவங்க ஓட, நாங்க ஓட, நாங்க ஓட, அவங்க ஓட. ஓட்ட போய் பார்த்தா தோசை நாய் துட்டு வந்துக்குது.
விளங்காதவரே, ஒரு தோசை கூட சாப்பிட முடியாது.
நீ வேற சாப்பிட்டு ஏந்து பார்த்து ஏந்து பார்த்தாலாம் கனவு. அந்த கனவுல என் பொண்டாட்டிய வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யாரு?
அந்த தோசை சுட்டது நீ தான்.
சுட்டவன் யாரு? எனக்கு மனைவி வந்த அவ்வளவுதான்.
குமிரி தள்ளிடுவேன்.
எப்படி குமுறுவேன்?
உம்மால சூப்பரா இருப்ப நீ.
விளங்காதவர். ஏன் காலத்தவர் கட்டுக்கதை கொட்டது விட்டு.
ஏங்க எதை கேட்ட சொல்லிட்ட விட்டு தள்ளு, அதுக்கு நம்ம கம்மியா போட முடியும்?
சரி சரி விடு, சரி விடு. முடியாது முடியாது, பண்ண முடியாது.
இல்ல பிரச்சனை பண்ண முடியும்? விடு, ஏதோ நான் ஒரு அடி அடிச்ச விடு.
சரி விடு. டாய்,
கைராசியா நம்மள வரலாம் அடிப்பாங்க.
அருமையான ராசி கிடைக்காதெல்லாம் கிடைக்கும்.
ஐயோ சரி விடு.
டேய், எனக்கோ 3 செல்வங்கள். என் அண்ணன் பெற்ற பிள்ளை ஒருவன் கள்ளழகன்.
ஒண்ணு
சின்னந்திரு குழந்தையா இருந்த போது எனது அண்ணன் இறந்து விட்டார்.
அப்ப உனக்கு ரெண்டு, உனக்கு.